Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா விண்வெளி பற்றின பொய்யான தகவல்கள். ஸோ இன்டர்நெட்டில், மூவிஸில், கார்ட்டூனில் ஸ்பேஸை எப்படி காட்டுறாங்க, அதெல்லாம் பாதி ரியலே இல்லை. அப்படின்னா என்னெல்லாம் பொய்யான தகவல்கள் நாம் ஸ்பேஸை பற்றி நம்பிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் தான் நான் இன்றைக்கி டீப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பலர் சொல்கிறாங்க விண்வெளி முழுக்க ரொம்பவே அமைதியாக இருக்கும், அங்கே ஒலி எதுவுமே இல்லைன்னு சொல்லி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையும் இல்லை பொய்யும் இல்லைன்னு சொல்லலாம். அதாவது அரை உண்மை அரை பொய்ன்னு சொல்லலாம். ஸோ விண்வெளியில் காற்று இல்லாததால நம்ம காதுக்கு நேராக ஒலி கேட்காது. ஏன்னா ஒலி எப்பயுமே காற்று, நீர், நிலம் மாதிரி ஒரு அடர்த்தியான உள்ள ஊடகத்தை வழியால தான் பயணம் செய்யும். ஸோ விண்வெளி காலியானது, அதனால நம்ம காதுக்கு அந்த ஒலி கேட்க முடியாது. ஸோ விண்வெளியில் ஓசைகள் இருக்குது, அது மனிதனோட காதுக்கு கேட்க முடியாத மாதிரி இருக்குது. அடுத்த ஒரு மிகப்பெரிய மித் என்னென்னா, ஆஸ்ட்ரோனாட் விண்வெளியில் மிதக்கிறதுக்கான காரணம் என்னென்னா கிராவிட்டி இல்லாததாலன்னு சொல்லப்படுது. இது ஒரு மிகப்பெரிய பொய்யா இருக்குது. ஏன்னா கிராவிட்டி ஸ்பேஸில் இருக்குது. பூமியில இருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துலையும் பார்த்தீங்கன்னா கிராவிட்டி ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதாவது கிராவிட்டி இல்லைன்னு சொல்கிறது ஒரு முழுமையான பொய்யா இருக்குது. அப்போது ஏன் இந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பூமியோட ஆர்பிட்ல இருக்கிறப்ப பூமிக்கு விழுகிற ப்ராசஸ், அதாவது ஃப்ரீ ஃபால்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸ் நடக்குது. ஸோ அதனால தான் அவங்க மிதக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா சிலர் நம்புகிறாங்க என்னென்னா பறவைகள் விங்ஸ் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு விண்வெளியில் பறக்க முடியாததுக்கு காரணம் என்னென்னா அவங்களோட நிறம்னு சொல்லி. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மித். பறவைகள் விண்வெளியில் பறக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அங்கே காற்று இல்லாமல் இருக்கிறதால தான். ஸோ பறவைகள் பறக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் உருவாக்க அந்த விங்ஸுக்கு காற்று தேவை. ஸோ காற்று இல்லாத இடத்துல அவங்களோட விங்ஸும் வேலை செய்யாது. ஸோ அதனால் அவங்களால பறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த விண்வெளியில் ஆக்சிஜன் அட்மாஸ்பியர் இல்லாததால பறவைகளுக்கு உயிரோடு இருக்கவும் முடியாது. ஸோ அவங்க பறக்க முடியாதுன்னு சொல்ல காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறம் இல்லை, அது ஏன்னா அவங்களுக்கு காற்றும் ஆக்சிஜனும் இல்லாததால. அடுத்த மித் பார்த்தீங்கன்னா விண்வெளியில் சூரியன் மஞ்சள் நிறம்னு சொல்லப்பட்டது. கார்ட்டூன்ஸ், ட்ராவிங்ஸ், எமோஜிஸ் இதில் எல்லாமே சூரியனை எல்லோவாக தான் காட்டுறாங்க. இதுவும் ஒரு டெக்ஸ்ட் புக் லெவல் மித்துன்னு சொல்லலாம். உண்மையிலே விண்வெளியில் சூரியன் பியூர் ஒயிட்ல இருக்குது. அதாவது விண்வெளியிலிருந்து பார்க்குறப்ப சூரியன் வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஸோ நமக்கே எல்லோவா தெரியுதுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா பூமியோட அட்மாஸ்பியரில் காற்று, வாயு இதெல்லாம் கடந்து ஒளி வாரப்ப அது ஒரு ஃபில்டர் எஃபெக்ட் நடக்குது. ஸோ அந்த காரணத்தால தான் நம்ம கண்ணுக்கு சூரியன் எல்லோ கலராக தோணுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோனட் அவங்களோட சூட் இல்லாமல் விண்வெளிக்கு போனால் உடனே அவங்களோட உடல் வெடிக்குன்னு சொல்லப்படுது. இதுவும் ஒரு மித்தாக இருக்குது. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா உடல் உடனே வெடிக்காது. விண்வெளிக்கு ஆஸ்ட்ரோனட் அவங்களோட சூட் இல்லாமல் போனாங்கன்னா சில செகண்ட்ஸ் வரைக்காட்டியுமே அவங்களோட உயிரோடு இருக்கலாம். கூடினது பதினைந்துல இருந்து இருபது வினாடிகள் வரை அவங்களுக்கு உயிரோடு இருக்க முடியும். ஸோ இந்த குறிப்பிட்ட செகண்ட்குள்ளே நம்ம உடலில் நடக்கிற மாற்றங்கள் என்னென்னா, நம்ம உடலில் இருக்கிற ஆக்சிஜன் அளவு ஆகவே குறையும் அண்ட் பிளட் ப்ரெஷரும் குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். சில வினாடிகளுக்கு அப்புறமா நாம் மயக்க நிலையை அடைஞ்சிருவோம். ஸோ சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த அஸ்ட்ரோனட் உடை இல்லாமல் நீங்கள் சில செகண்ட்ஸ் வர சர்வை பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரனோட பின்பக்கத்தில் ஏலியன்ஸோட பேஸ் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மித் இன்டர்நெட்டில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு தியரியை எதிர்ந்திருக்கு. காரணம் என்னென்னா, மூனோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பூமிக்கு தெரியாது. ஸோ அதனால தான் பலர் சொல்கிறாங்க அங்கே ஏலியன்ஸோட பேஸ் இருக்கலாம்னு சொல்லி. ஸோ இந்த உண்மையை வெளியே கொண்டு வரதுக்காக மூனோட பின்பக்கத்தை சோதனை பண்ணியவங்களான சைனா, நாசா, இந்தியா இது எல்லாமே மூனோட பின்பக்கத்தை படமாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த படங்கள் என்ன இருக்குன்னா அங்கே மவுண்டெயின்ஸ், கிரேட்டர்ஸ், டஸ்ட் டூன்ஸ் இது மாதிரி எல்லாம் இருக்குது. ஏலியன் பேஸ் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அவங்க ப்ரூஃபோட இதை மித்துன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற மித் பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் விண்வெளியில் போனால் உடனே ஃப்ரீஸ் ஆகிடுன்னு சொல்லப்படுறது ஒரு ரொம்பவே பாப்புலரான ஒரு மித்துன்னு சொல்லலாம். ஸோ நம்ம பரிசோதனை பண்ணுறப்ப விண்வெளியோட டெம்பரேச்சர் ரொம்பவே கோல்டாக இருக்கிறது போல தோணலாம். ஆனால் உண்மையிலேயே அதில் அட்மாஸ்பியர் இல்லாததால் குளிர்ச்சியே நம்மளோட உடலை உடனே குளிர்ச்சி செய்ய முடியாது. ஸோ சூரிய ஒளி இல்லாத இடம் தெர்மல் லெஸ்னு சொல்லப்படுது. அதாவது உடலை உடனே ஃப்ரீஸ் செய்கிற எந்த வசதியுமே அங்கே இல்லை. ஸோ நம்ம உடல் பார்த்தீங்கன்னா அங்கே போன உடனே வெப்பத்தை ரேடியேஷன் மூலம் வெளியே அனுப்பும். ஸோ அதனாலேயே உடனடியாக உடம்பு ஃப்ரீஸ் ஆகாது. ஸோ அப்படி ஃப்ரீஸ் ஆகணும்னா மினிட்ஸ் இல்லைன்னா ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ கைஸ், இப்படி நாம் நம்புகிற ரொம்பவே அதிகமான ஸ்பேஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா மித்தாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த மித் தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான facts எல்லாம் வேணும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.